So guys, Ghilli படம் இன்றைக்கி ரிலீஸ் ஆகி வேர்ல்டு வைடாக பார்த்தோம்னா வேறு லெவலில் கலக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு தேட்டர்லையும் பார்த்தோன்னா புது படம் ரிலீஸ் ஆன மாதிரி ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் எந்த அளவுக்கு செலிப்ரேட் பண்ணுறாங்களோ அதை விட மாசாக செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. தேட்டர் ஃபுல்லாக பார்த்தோம்னா க்ரௌடு கட்டி ஏறுது அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன ரஜினியோட படங்களாகட்டும், இன்னும் அதர் ஆக்டர்ஸோட படங்களாகட்டும், அவங்களோட படங்கள்லாம் பார்த்தோம்னா ரீ ரிலீஸ் பண்ணும்போது ரெண்டு ஷோ பார்த்தோம்னா ஒரு அந்த படத்தை ஓட்டினாங்க. இன்னும் ரெண்டு ஷோ பார்த்தோம்னா மற்ற புது படமும் ரிலீஸ் ஆயிருந்துச்சுன்னா அதை ஓட்டிகிட்டு இருந்தாங்க. ஆனால் கில்லிக்கு பார்த்தோம்னா ஒட்டுமொத்த தேட்டர்ஸ்லுமே வந்து ஃபோர் ஷோஸுமே பார்த்தோம்னா ghilli படத்தை தான் ஷோ பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ghilli பார்த்தோம்னா வேறு லெவலில் பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கு. ஸோ இப்போ இதில் பார்த்தோம்னா மிகப்பெரிய ஒரு கூத்து என்ன அப்படின்னா, இந்த கூத்து கூத்து சாமி இருக்கான்ல, உருட்டு உருட்டு சாமி, ரப்பர் ராமசாமி, ரூமர் ரூமசாமி, டோமர் டோமர் சாமி, பூமர் பூமர் சாமி அப்படின்னு எக்கச்சக்கமான பேரோட சுற்றிட்டு திரியிற ஒரு பொய்யன் பொய் சாமி அப்படின்னு பார்த்தோம்னா பேர் வைக்காமல் Sathyan Ramasamy அப்படின்னு வச்சுக்கிட்டு சூப்பர் ஸ்டார் ஃபேன்ஸையும் உருட்டு உருட்டுன்னு உருட்டி ஏமாற்றிக்கிட்டு யாரையுமே பார்த்தோம்னா தெளிவாக பேசாமல் ரஜினியால் மட்டும் தூக்கி வச்சு பேசுவார் பப்ளிசிட்டிக்காக. விஜய் அவர்களை பார்த்தோம்னா இறக்கி பேசுவார், அது இன்னும் தாண்டி பப்ளிசிட்டிக்காக. ஸோ இந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் பார்த்தோம்னா இந்த ஒரு சில விஜயகாந்த் சாரோட படங்களை நம்ம பார்த்துருப்போம். இவங்களுக்கு எந்த நாட்டு மேலேயும் அக்கறம் கிடையாது, இவங்களுக்கு பணம் கொடுத்தா என்ன வேணாலும் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி பார்த்தோம்னா நம்ம இந்த உருட்டு உருட்டு சாமி எடுத்துக்கலாம். யாருக்கும் ஃபேன் கிடையாது, விஜய் ஹேட்டர்ஸ், டேரெக்டாக விஜய் ஹேட்டர். விஜய் அவர்களை பார்த்தோம்னா எப்படி அட்டாக் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்தோம்னா இந்த மாதிரி ரஜினி ரசிகர்களை யூஸ் பண்ணி பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு யூஸ்ஃபுல் யூசர் சாமி அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஸோ அந்த சாமி பார்த்தோம்னா இன்னும் வந்து ஆடி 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 உருட்டு உருட்டுன்னு உருட்டிகிட்டு இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது ghilli பார்த்தோம்னா ரிலீஸ் ஆன எந்த தேட்டர்லையுமே அதிகமாக பார்த்தோம்னா ஷோ ஆகலையாமா, நிறையா தேட்டர்ஸில் ஷோ வந்து கேன்சல் பண்ணிட்டாங்களாமா. அந்த மாதிரி ஒரு ட்வீட் போஸ்ட் பண்ணியிருக்கு இந்த பர்தேசி பர்தாசாமி. ஸோ இந்த சாமிக்கு பார்த்தோம்னா ஒரு பொய் வாக்கு சொல்கிற ஒரு சாமி அப்படின்னே சொல்லலாம். ஒட்டுமொத்த தேட்டர்ஸ்லையுமே பார்த்தோம்னா ghilli வந்து எந்த அளவுக்கு வேறு மாதிரி போயிட்டுருக்கு அப்படிங்கிறது ஒவ்வொரு தேட்டரில் இருக்கிற ஒவ்வொரு தேட்டர் ஓனர்ஸும் சரி, ஃபேன்ஸும் சரி, ஃபோட்டோஸு வீடியோஸ் அப்படின்னு ஷேர் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு பார்த்தோம்னா கில்லிக்கு வேறு மாதிரி ரெஸ்பான்ஸு. ஃப்ரான்ஸ்லலாம் பார்த்தோம்னா வேறு மாதிரியான கிரேஸு ghilli கிடச்சிருக்கு. ஸோ அப்படியெல்லாம் பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் வேர்ல்டு வைடாக நடந்துகிட்ருக்கு. ஆனால் இந்த தற்கொலை தற்கொலை சாமிக்கு பார்த்தோம்னா அது எதுவுமே தெரியாது. இந்த பக்கத்து வீட்டில் ஒய்ஃபை கடன் வாங்கி பார்த்தோம்னா ரஜினியோட நியூஸ் மட்டும் பார்த்துட்டு அப்படியே மொபைல் ஆஃப் பண்ணி வச்சுட்டு அப்படியே தூங்கி எந்திரிச்சு பார்த்தோம்னா விஜய் அவர்களை பற்றி எதுன்னு போடணுமே, ஓ இன்றைக்கி விஜய் ghilli re release இதை பற்றி எதுன்னு பேசுவோம் அப்படின்னு பேசுறது. ஸோ ghilli ரீ ரிலீஸுக்கு பார்த்தோம்னா ஷோவே வந்து அதிகமாக கேன்சல் பண்ணிட்டாங்களாமா. ஸோ கூட்டமே இல்லை அப்படின்னு மாதிரிலாம் சொல்லுது. இந்த நாய் பார்த்தோம்னா பாபா படம் ரிலீஸ் ஆகும்போது எத்தனை தேட்டர் வெறிச்சோடி கிடந்துச்சு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோம்னா நீங்களே ஸ்க்ரீன்ஷாட்லாம் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. அந்த மாதிரி பார்த்தோம்னா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் மட்டுமே கிட்டத்தட்ட ஆறுநூறு தேட்டருக்கு மேலே பார்த்தோம்னா ghilli படத்தை ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு புது படம் ரிலீஸ் ஆனால் எந்த அளவுக்கு பார்த்தோம்னா ஸ்க்ரீன்ஸ் கிடைக்குமோ அந்த அளவுக்கு பார்த்தோம்னா மிகப்பெரிய அளவு ஸ்க்ரீன்ஸ் கிடச்சி தமிழ்நாட்டில் மட்டுமே ஆறுநூறு தேட்டர்ஸில் ஷோ ஆகிட்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் பார்த்தோம்னா இந்த தண்டகர்மாந்திர தண்டசாமிக்கு தெரியாது. ஏன்னா இந்த உளுத்து போன உளுத்து சாமிக்கு தான் உள்ளூர் நியூஸும் தெரியாது, உலக நியூஸும் தெரியாது, எதுன்னு பார்த்தோம்னா பேசிகிட்டு இருக்க வேண்டியது உருட்டு சாமி. அதனால் பார்த்தோம்னா இந்த சாமிக்கு இதுவே போதும்னு நினைக்கிறேன். ghilli re release பார்த்தோம்னா டே ஒன் கலெக்ஷன்லேயே பார்த்தோம்னா வேறு மாதிரியான ஒரு சம்பவத்தை பண்ணிகிட்டு இருக்கு. டெஃபினட்டாக பார்த்தோம்னா இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன எல்லா படங்களோட கலெக்ஷனும் பார்த்தோம்னா பீட் பண்ணதான் போகுது, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
வீடியோ கேட்டிருக்கும் போதே உங்களுக்கு லைட்டாக அந்த நாய் குலைக்கிற சவுண்டு கேட்டிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த உருட்டு உருட்டு சாமி பற்றி பேசும்போது நாய் கூட குலைக்குது, அவனுக்கு ஏன்டா வீடியோ போடுற அப்படின்ற மாதிரி. என்ன பண்ணுறது, நாய் கூட பார்த்தோம்னா நன்றியோடு இருக்கும். ஆனால் இந்த நாய்க்கு அதுவும் தெரியாது. அதனால் பார்த்தோம்னா இந்த உருட்டு உருட்டு சாமிக்கு இந்த மாதிரி வீடியோ போட வேண்டிய அவசியம் ஆயிடுச்சு. அதனால தான் வேறு ஒன்றும் இல்லை. சரி ஓகே, டாபிக் வரலாம். டே ஒன் கலெக்ஷனாக ghilli பார்த்தோம்னா வேறு மாதிரியான சம்பவத்தை பண்ண போது அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஒரு நாள்லேயே பார்த்தோம்னா இந்த அளவுக்கு மிகப்பெரிய ரெஸ்பான்ஸு. இன்னும் பார்த்தோம்னா அடுத்தடுத்த நாட்களில் கண்டிப்பாக வேறு மாதிரி இருக்க போகுது. நாளைக்கு வேறு சண்டே சண்டே அப்படிங்கிறனால இன்னும் பார்த்தோம்னா கலெக்ஷன் ஹெவியாக வரப்போகுது. டே ஒன் கலெக்ஷனை பார்த்தே பார்த்தோம்னா இந்த சூதி என் ராமசாமி வாய் பொழந்துட்டு கிடக்க போகிறான். வாய் பொழந்துட்டு இருக்கும்போது தயவு செஞ்சு யாராவது வாழைப்பழத்தை வச்சிடாதீங்க. நான் ரியலான வாழைப்பழத்தை சொன்னால் வேறு எதுவும் நினச்சிடாதீங்க. அந்த மாதிரி பார்த்தோம்னா உருட்டிட்டு இருக்கு இந்த உருட்டு சாமி. உனக்கு ஒரு தனி உலகம், அந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கா அப்படி. சரி ஓகே, அதை பற்றி நம்ம பேச தேவையில்லை. ஆனால் பார்த்தோம்னா விஜய் பற்றி பேசும்போது சும்மா அழவும் முடியாது. அதனால் பார்த்தோம்னா நம்ம இந்த வீடியோ போட்டது அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஸோ ஐயோ அந்த நாய் வேறு குலைச்சிட்டே இருக்கேன். அந்த நாய் பற்றி பேசுகிற வரைக்கும் இந்த நாய் குலைச்சிட்டு தான் இருக்கும் போல. சரி ஓகே கைஸ், வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்தில் மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னும் புதுசாக தலை அட இரு நாயை புதுசாக தளபதி ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலை பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனி டைம் நம்ம தளபதி பற்றின அப்டேட்ஸ் அண்ட் பாலிட்டிக்ஸ் நியூஸ் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும்.